வணக்கம் விவசாய நண்பர்களே. இப்போ என்னோடய வயலில் குருவை தெளிப்புக்காக சேடை பாய்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது புதிதாக தண்ணி விட்டு கொண்டிருக்கிறோம். இதற்கு முன்னாடி பச்சை பயிர் தெளித்து இப்போது தான் எடுத்து அதன் வேலை முடிந்தது. பாருங்கள் எவ்வளோ கொக்கு இருக்குன்னு. இதில் என்னென்னா, இது மாதிரி தண்ணி விடும்போது சில பேர் என்ன செய்வாங்கன்னா உடனே உழவு செய்வாங்க. தண்ணி ஓடிட்டுருக்கும், பாதி ஓடுன வரைக்கும் கூட உழுதுட்ருப்பாங்க. அது மாதிரி உழுகும்போது உ உழவு செய்யும்போது அதிகமாக களை முளைக்கும்னு முன்னோடி விவசாயிகள் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதனால் உழவு தண்ணி விட்டு ரெண்டு நாள் கழித்து தான் உழவு செய்யணும். கரண்டு பிரச்சனை அது இதுன்னு நம்ம அது மாதிரி செய்ய முடியாதமாக போனாலும் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, ரெண்டு நாள் கழித்து உழவு செய்தால் களை ரொம்ப முளைக்காது அப்படின்னு முன்னோடி விவசாயிகள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம். விவசாயி டு வியாபாரி யூடியூப் சேனல், கே சுந்தர்.